ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Panruti யில் இருந்து மிஸ்டர் பன்பாய். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வந்து ஜூன் வரைக்கும் ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம். எது வாங்கினாலும் 3+1. பன் வாங்கினாலும் சரி, லேஸ் வாங்கினாலும் சரி, ப்ரௌனி அது பிரெட் ஆம்லெட் சாப்பிட்டாலும் சரி, 3+1 ஆஃபர் காம்போ போட்டிருக்கோம். இந்த ஆஃபர் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் எண்டு வரைக்கும் இருக்கும். எல்லாரும் வந்து சாப்பிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதுரை பன் பட்டர் ஜாம் இருக்கு, ஜாம் பன் இருக்கு, பட்டர் பன் ஜாம் இருக்கு, சாக்லேட் பன் இருக்கு, ரோஸ் மில்க் பன் இருக்கு. நிறைய ஃபிளேவர்ஸ் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பன் செட் கொடுத்துட்டு இருக்கிறோம். பன் செட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பைனாப்பிள் பன் செட் இருக்கு, பைனாப்பிள் உள்ள வச்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா குக்கும்பர் இருக்கு, அப்புறம் சீஸ் இருக்கு, அப்புறம் ஸ்ட்ராபெரி இருக்கு. நிறைய ஃபிளேவர் கொடுத்துட்டு இருக்கிறோம் ரியல் ஃப்ரூட்ஸ்லேயே. அப்புறம் வந்து பிரெட் ஆம்லெட் பண்றோம், லேஸ் சிக்கன் பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. வந்து இப்போ இந்த சொன்ன ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3+1 ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ கடை வந்து எங்க Location ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா Buttons ஆப்போசிட்ல தான் Location ஆயிருக்கு. எல்லாரும் வந்து சாப்பிட்டு பார்த்து ட்ரை பண்ணி பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சாப்பிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு டேஸ்ட் தெரியும். நீங்களே அப்புறம் ரெகுலரா வந்து சாப்பிட ட்ரை பண்ணுங்க. Panruti அஃபிஷியல் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. கூடவே நம்ம மிஸ்டர் பன் பாய் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.